வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி வந்து தூண்டி போட்டு மீன் பிடிக்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது எந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து கல்லாறு. என்ன தூண்டின்னு பார்த்தீங்கன்னா வந்து பொடி தூண்டியை பயன்படுத்தி தான் வந்து இன்றைக்கி வந்து மீன் பிடிக்க வந்திருக்கிறோம். நானும் ஜெயக்குமார் அண்ணனும் வந்திருக்கிறோம். இன்றைக்கி வந்து இங்கே வந்து என்னென்ன மீன்கள் அலையுன்னு பார்த்தீங்கன்னா வந்து கிளி மீனை தான் வந்து அந்த அண்ணா கனெக்ட் பண்ணி வந்திருக்காங்க. ஏன்னா ஒரு அரை கிலோ சைஸ் மீன் ஒரு 2 மீன் பிடிச்சாலுமே வந்து ரேட் வந்து ஒரு 600 ரூபா கிட்ட போகும். அதனால் என்னென்னா அதை கனெக்ட் பண்ணி தான் வந்து அண்ணன் வந்து இன்றைக்கி வந்திருக்காங்க. பார்ப்போம் கிளி மீன் பிடிக்கிறாங்களா. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் மற்ற மீன்களும் பொடி மீன்களுமே வந்து இங்கே அலையும். குருவலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கீழி, மஞ்சள் கீழி, அப்புறம் மதனம், இந்த மாதிரி மீன்களுமே வந்து கரை ஓரங்களில் வரும். இது கரை ஓரங்களே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கொஞ்சம் தூரம் போனோடனே 4 அடி தண்ணி வந்துடும். அந்த இடத்துல தான் வந்து இப்போ வந்து மீன் பிடிக்க போகிறோம். இந்த கல்லாத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நெட்டுக்கு வந்து பார்கள் இருக்கிறனால 4 அடி தூரத்துலேயே வந்து மீன்கள் வந்து கரை ஒதுங்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இறைய என்ன பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்கன்னா வந்து இறாலை தான் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த இறாலை வந்து நம்ம தூண்டியில் போட்டுட்டு அந்த கல் தெரியுது பார்த்தீங்களா, அந்த பாறைகள், அந்த பாறையில் நின்று தான் வந்து இப்போ இழக்க போகிறோம். இப்போ என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா வந்து அந்த இறையை எடுத்து அந்த டவுசர் பையில வைக்கிறாங்க. ஏன்னா வந்து இந்த கல் ஓரத்தில் நின்றுட்டு போட்டுட்டு இருக்கும்போது நவுண்டு வந்துட்டு இருக்க முடியாது. அதனால் என்னென்னா அந்த டவுசர்லேயே வச்சுட்டு அந்த தூண்டியில் வந்து, ஏன்னா அந்த இடத்துல வந்து கீழி வந்து நிறையா இருக்கும். கீழி நிறையா இருக்கும்போது நம்மளுக்கு வந்து இறை வந்து அதிகமாக வந்து இந்த கீழி மீன் தின்னுட்டு தின்னுட்டு போகும். நம்மளுக்கு வந்து பெரிய மீனையும் கடிக்கக்கூடாது. நம்ம வந்து அந்த ஒரு இடத்துல போடுறோம் அப்படின்னா அந்த இடத்துல மீன் மாட்டல அப்படின்னா கொஞ்சம் தூரம் நவுண்டு போய் வந்து மறுபடியுமே அதே மாதிரி வந்து போடுவாங்க. இப்படி தான் வந்து இடம் இடமா நவுண்டு நவுண்டு போய்கிட்டே இருக்கணும். ஒரே இடத்துல இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து மீன்கள் வந்து கடிக்காது. அந்த இடத்துக்கு வந்தாச்சு. இந்த அண்ணன் நிற்கிறான் பாருங்க. அதை தாண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு 4 அடியிலே டக்குன்னு வந்து ஆழம் மாதிரி வரும். அதுக்கப்புறம் போக போக கொஞ்சம் ஆழம் அதிகமாகவே இருக்கும். இப்போ அந்த போயை மிதக்கு பாருங்கள். அந்த போயாவே பார்த்துட்டே இருக்கணும் நம்மளுக்கு. ஏன்னா வந்து போயை வந்து லைட்டாக முள்ள முங்குனாலே வந்து தூக்கிடணும். கொஞ்சம் உடனே தூக்கக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக கடிச்சதுக்கப்புறம் தான் வந்து தூக்கணும். ஏன்னா அப்போ வந்து மீன் வந்து மிஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. இப்போ தூண்டியை வந்து கொஞ்சம் நேரம் கடிக்கல அப்படின்னா தூக்குவாங்க. தூக்கிட்டு பார்க்கும்போது இறை இருக்கான்னு பார்ப்பாங்க. ஏன்னா வந்து மற்ற கீழி கடிச்சிட்டாலுமே நம்மளுக்கு வந்து தெரியாது. இறை கடிச்சிருந்துச்சி இப்போ தூக்குறாங்க பாருங்க, இறை இருக்கா, அப்போ மறுபடியும் தூக்கி போடுறாங்க. இந்த மாதிரி தூக்கி தூக்கி பார்ப்பாங்க ஒரு குறிப்பிட்ட நேரத்தில். இப்போ பாருங்கள், இப்போ ஒரு பாறை மீன் மாட்டும். இதுக்கு அடுத்த இதில் வந்து ஒரு பாறை மீன் மாட்டும் பாருங்கள். அந்த போயாவே கனெக்ட் பண்ணி பார்த்துட்டே இருக்கணும். அலையும் கொஞ்சம் அதிகமாக அடிக்குது, கலக்கம் இல்லாமல் கொஞ்சம் தெளிவாக இருக்குது. அதனால் வந்து இந்த கரை ஓரங்களில் வந்து மீன் மாட்டும். இந்த பாறையில் நிற்கும் போதுமே கொஞ்சம் பார்த்து நிற்கணும். அந்த இழுத்துட்டு போகிறது பாருங்களேன், இந்த மாதிரி இழுக்கும்போது நம்மளை வலிக்கி விட்டுரும். இப்போ போயா பாருங்கள், இப்போ மீன் மாட்டும் பாருங்கள். இப்போ உள்ளே இழுக்குது பாருங்கள், போயா இழுக்குது பாருங்கள். பார்த்துட்டே இருங்க. போயா இழுத்துட்டு தூக்கிட்டாங்க பாருங்கள். நம்மளுக்கு வந்து முதல்ல வந்து ஒரு பாறை மீன் அடிச்சிச்சு. இது எப்படி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 400 கிராம் கிட்ட இருக்கும். என்ன பாறைன்னு பார்த்தீங்கன்னா வந்து வத்தவ பாறை. அண்ணன் கிளிமீனை தான் வந்து கனெக்ட் பண்ணி வந்து தூண்டி போட்டாங்க. முதல்ல வந்து ஒரு பாறை நம்மளுக்கு வந்து அடிச்சிருச்சு.
பார்த்தேன்.
பார்த்தேன்.
அண்ணன் நேத்தா வந்து 2 கிளி மீன் பிடிச்சிருக்காங்க. 2 கிளி மீன் வந்து ஏலத்தில் போட்டாங்க. 600 ரூபாய்க்கு போயிருக்கு. அதை கனெக்ட் பண்ணி தான் அண்ணனுமே இன்றைக்கி வந்திருக்காங்க. இது எப்படியும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 400 கிராம்கிட்ட இருக்கும் இந்த பாறை. வந்து வீட்டு குழம்புக்கு கொண்டு போக வேண்டியதான். இதே மாதிரி இங்கே வந்து பெரிய பெரிய பாறைகளும் வந்து எப்பமாச்சும் ஒரு வாட்டி வந்து கரை ஒதுங்கும். நம்ம கல் நின்றுட்டு வீடியோ எடுத்துகிட்டே பார்க்கும்போதே வந்து மீன் அலைச்சல் வந்து அப்படி இருக்குது. பொடி பொடி பாறை, அதுக்கப்புறம் வந்து மதனம், அதுக்கப்புறம் வந்து கிளி மீனுமே வந்து அலைஞ்சிட்டு தான் இருக்குது. நம்ம பார்க்கும்போது தெரியும். இந்த இப்போ இங்கே இருந்துட்டு அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து தண்ணியில் வந்து அப்படியே ஓடிக்கிட்டு இருக்குது மீன்கள்லாம். நம்ம அந்த மீனை வந்து கச்சால போட்டாச்சு. இதே கிளி மீன் கிடச்சுன்னா வந்து அவங்க கச்சால போட்டு உயிரோடையே வந்து வச்சுருப்பாங்க. அப்படியே நடந்து போகணும். இந்த இடத்துல இப்போ பாறை பிடிச்சிக்கிட்டு இருக்கோம், பிடிச்சிட்டோம். அடுத்த நாள் அதை கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. இப்போ மீன் மாட்டல அப்படின்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த சைடில் போய் நின்று போடுவோம். இப்படி நெட்டுக்கு இருக்குது இந்த இடம் ஃபுல்லாகவே பாறைகள் தான். இப்போ அடுத்து வந்து கிளி மீன் ஒன்று மாட்டும் பாருங்கள். அண்ணன் வந்து தூக்கிடுவாங்க, தூண்டிலேருந்து தூக்கிடுவாங்க. கிளி மீன் தட்டிடும். அதுக்கப்புறம் வந்து அண்ணன் வந்து எப்படி பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அலை கொஞ்சம் வேகமாக அடிச்சிருந்துச்சுன்னா அந்த கிளி மீனுமே வந்து மிஸ் ஆகிருக்கும்.
கச்சா கச்சா பாறை எடுத்து சாக்கில் போட்டு கச்சா.
என்ன
அரை கிலோ கூட இருக்காது.
தாராளமாக இருக்கணும் அரை கிலோ.
இது கச்சாக்குள்ள இதை கொண்டா மீன் நான் உயிரோட இருக்கும். ஆமாம், அந்த மாதிரி எப்படி சம்மு சம்முன்னு பிடிக்கணும்.
ம்
ஆ சாக்கில் போட்டுருங்க,
ம்
உயிரோட வச்சிருக்கணும்டா. மணித்தனா
மணி 3 ஆக போகுதுண்ணா.
அரை கிலோ கூட இருக்காது.
ஏன்னா அரை கிலோ இருக்கும்.
அரை கிலோ இருக்குமா?
நான் தாராளமாக இருக்கும். இப்போ என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து கச்சால போட்டு வந்து அண்ணன் தூண்டி போட்ட இடத்துல வந்து ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து உள்ளே போட்டுட்டு மீனை வந்து உயிரோடையே வந்து அதில் ஒரு கல் இருக்குது, அந்த கல்லில் கெட்டிடுறாங்க.
இருக்கலாம், கல் இல்லையா?
இந்த மாதிரி கச்சால வந்து மீனை போட்டு வைக்கிறனால நம்ம வந்து 5:30 மணி 5 மணிக்கு வந்து வீட்டுக்கு போகலான்னு இருக்கோம். அது வரை வந்து மீன் அப்படியே வந்து உயிரோடையே இருக்கும். அதனால தான் அந்த மாதிரி வந்து செட் பண்ணி வந்து வைக்கிறாங்க.
இப்போ அந்த இடத்துல வந்து மீன்கள் வந்து கடிக்கலை, அதனால் கொஞ்சம் நவுண்டு வந்துட்டோம். முன்னாடி அந்த பில்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பில்டிங்கிட்ட வந்து நவுண்டு வந்துட்டோம். இப்போ ஒரு மீன் மாட்டுவோம். என்ன மீன் பார்த்தீங்கன்னா வந்து குருவலை மீன். இது வந்து பொடி சைஸில் உள்ள மீன் தான் வந்து இந்த கரை ஓரங்கள் அதிகமாக இருக்கும். அண்ணன் இங்கேயுமே வந்து அந்த தெரியும் பார்த்தீங்களா பில்லர், அந்த ஓரமாக வந்து கூண்டு வச்சுருக்காங்க. கூண்டுலையுமே பார்த்தீங்கன்னா வந்து இந்த சைஸ் மீன்கள் தான் ஏறினால வந்து மீனை நாங்கள் எடுக்கலை, அப்படியே வந்து வச்சுட்டோம். பொடி குருவலை.
இறக்கி போட்டாங்க.
அடுத்து பாருங்கள், அண்ணன் வந்து இறையை குத்தி போட்ட உடனே வந்து ஒரு மீன் மாட்டிடும். என்ன மீன் பார்த்தீங்கன்னா வந்து மதன மீன். இந்த மதன மீனை பொறுத்தவரை வந்து நம்ம வந்து சூடாக வந்து சாப்பிட்றணும். இல்லை அப்படின்னா வந்து லைட்டாக கவுச்சர் அடிக்கும். மற்றபடி வந்து இந்த மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டான மீன். நம்ம வந்து சூடாக ஒரு நேரத்தில் வந்து சாப்பிட்டு முடிச்சிடணும். அப்போ தான் இது வந்து அதோட டேஸ்ட் நம்மளுக்கு தெரியும். ஒரு நேரம் வச்சு நம்ம வந்து நைட்டு வச்சு சாப்பிட்றதுனாலுமே வந்து அது கவுச்சியோட அடிச்சிடும். உள்ளே இழுக்கும் பாருங்கள், பார்த்துட்டே இருங்க. இழுத்துட்டு தூக்கிட்டாங்க பாருங்கள். நல்லா சைஸ் மதன மீன் தான்.
வாங்கண்ணா.
மதனம் சூப்பர்.
மேலே உட்காந்ததோட இங்கே வந்துருக்கணும் போல.
இருங்க. இந்த மீனோட வெயிட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எப்படி வந்து ஒரு காய் கிலோக்கிட்ட இருக்கும். அடுத்து என்ன மீன் மாட்டுது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். இந்த இடத்துல வந்து அவ்வளோ மீன் மாட்டலை. அதுக்கப்புறம் என்ன செஞ்சோன்னா, முதல்ல நம்ம கிளி மீன் பிடிச்சோம் பார்த்தீங்களா, கிளி மீன் பாறை மீன் பிடிச்சோம்னா அதே இடத்துக்கே வந்து போயிட்டோம். ஏன்னா இந்த இடத்துல வந்து ஒரு அரை மணி நேரமாக வெயிட் பண்ணி பார்த்தோம். அந்த ரெண்டு மீன் தான் நம்மளுக்கு வந்து மாட்டுச்சு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து மீன்கள் வந்து இறக்கம் இல்லை. அதனால் நம்ம முதல்ல பிடிச்ச இடத்துக்கே வந்து நம்ம வந்து போயிட்டோம். போய் கடிக்கணே. ஓரா மீனை பொறுத்தவரை நம்ம வந்து சூட்டோடையே சாப்பிட்றணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு ஆறி சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து கவுச்சியோட அடிக்கும். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து ஆறிட்டு அப்படின்னா வந்து கவுச்சியோட பயங்கரமாக இருக்கும். இது வந்து நல்லா சைஸ் மீன் தான். இந்த ஓராவை பொறுத்தவரை நம்ம வந்து தூண்டிலிருந்தும் சரி வலையிலிருந்து எடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக தான் எடுக்கணும். அதில் உள்ள முள் குத்துச்சு அப்படின்னா வந்து கடுக்கும். அதனாலே இந்த ஓரா மீன் நம்மளுக்கு வந்து வலையில் வந்ததாலே கொஞ்சம் எடுத்து ஓரமாக வச்சுருப்போம். லாஸ்ட்டாக தான் வந்து கழிப்போம். கழிக்கும் போது பார்த்திங்கன்னா வந்து தலையை அமுக்கி தான் வந்து கழிப்போம். ஏன்னா ஓரா மீன் கொஞ்சம் வந்து ரொம்ப நேரம் வந்து உயிரோடயே இருக்கும்.
மண்டை பிடிச்சிக்கோங்கண்ணே.
அரை கிலோ இருக்குமா?
என்ன
ஒரு அரை கிலோ இருக்குமா? அரை கிலோ இருக்குமால?
அடுத்துமே வந்து அண்ணனுக்கு ஒரு மீன் மாட்டியிருக்கு. அதுவுமே வந்து ஓரா தான் வந்து மாட்டியிருக்கு. அதே சைஸ் ஓரா தான் வந்து மாட்டியிருக்கு. இப்போ அந்த இடத்துல வந்து போட்டு பார்த்தோம், அடுத்து மீனே மாட்டல. அதனால் நினச்சிறாங்கன்னா வந்து இந்த கூண்டு வச்ச இடத்துல பக்கத்தில் போய் வந்து அண்ணன் அந்த கல் மேலே ஏறி நின்று வந்து இப்போ தூண்டி போட போகிறாங்க. இப்போ அண்ணன் வந்து கல்லில் நடந்துட்டு இருக்காங்க. இல்லைன்னா அந்த இடம் கொஞ்சம் ஆழமாக இருக்கும். கச்சா வாங்கி உள்ள கம்பிலே கட்டி அப்படியே கடலில் போட்டுருவாங்க. அப்போ தான் மீன் கொஞ்சம் உயிரோடு இருக்கும். வீட்டுக்கு வந்து போகும்போது வர மீன் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கனால தான் வந்து எப்போவுமே வந்து கச்சால போட்டு வந்து அப்படியே வந்து தண்ணியிலே முங்க வைப்போம். கச்சா 2-3 கச்சா கொண்டு போயிடுவோம். ஆனால் அந்த கல் மேலே இருந்தால் வந்து தூண்டி போட போகிறாங்க. அண்ணனுக்கு ஒரு மீன் மாட்டிருக்கு. என்ன மீன் பார்த்தீங்கன்னா வந்து குருவாலை மீன். இதுவுமே வந்து சைஸ் சிறுசு தான்.
பொடி குருவலாண்ணே
இப்போ தூக்கி போடுவாங்க பாருங்கள், அங்கேருந்து இங்கே தூக்கி போடுவாங்க. உங்களுக்கு வீடியோவில் காட்டுறக்காண்டி தூக்கி போடுறாங்க.
போடுங்க.
இதான் வந்து குருவாலை மீன். இப்போ நம்மளுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே அண்ணன் அடுத்த ஒரு மீன் பிடிச்சிட்டாங்க. என்ன மீன் பார்த்தீங்கன்னா வந்து அது மஞ்சக்கிளி. இதுவுமே வந்து டேஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா வந்து வெலை மீன் டேஸ்ட்டில் இருக்கும். ரேட்டுமே வந்து முன்ன பின்ன தான் இருக்கும். ஒரு 10 ரூபா 20 ரூபா தான் வந்து முன்ன பின்ன இருக்கும்.
என்னது
இதுவுமே ஒரு சில நேரங்களில் வந்து வெலை மீனோட ரேட் அதிகமாக போகும். அடுத்த ஒரு மீன் பிடிச்சிட்டாங்க பாருங்கள்.
தூக்குங்கண்ணே, தூக்குங்க.
வந்து மஞ்சக்கிளி.
மஞ்சக்கிளியா? சரி சரி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற வீடியோவில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த 2 மாதத்துக்கு எப்படி வந்து மழை பெய்ய தான் செய்யும். அதனால் ஒரு சில நேரங்களில் வந்து நம்மளுக்கு வந்து மழை பெய்யும் போது என்னென்னா மேகமூட்டமாக இருக்கும்போது வெளிச்சம் இல்லாமல் இருக்கும். அப்போ வந்து வீடியோ வந்து கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருந்த மாதிரி தெரியும். நம்மளுக்கு வந்து வெளிச்சம் இருந்தால் தான் வந்து வீடியோ வந்து நல்லா ப்ரைட்டாக தெரியும். இப்போ அடுத்த வீடியோ காட்டுறேன் பாருங்கள். அப்போவுமே வந்து இருட்டிட்டு இதே மாதிரி நம்ம வந்து ராவல் சமையல் சமைச்சு போட்டோம். அப்போவுமே வந்து 12 மணிக்கு நம்ம சமைச்சோம். அப்போவுமே பார்த்திங்கன்னா வந்து ஒரு 6:30 மணி மாதிரி இருட்டிருச்சு. மழை வர்ற மாதிரி ஆகிட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து தண்ணி வந்து நல்லா கலரை பாருங்கள், கலக்காயிட்டு ரொம்ப கலக்காயிட்டு. ரொம்ப கலக்காக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து மீன் வந்து கரை ஓரமாக வராது. அதனால் மழை பெய்கிற மாதிரி இருக்குது, தூறலும் வர ஆரம்பிச்சிட்டு. அதனால் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம்.